மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் Maayan Mayam மூலம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும் Maayan Mayam. இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமுமே நம்முடைய வாழ்வினுடைய நிலை மாறுகின்ற ஒரு தன்மை தான். அதாவது சொல்வாங்க ஜோதிடத்தில் சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடம் என்பதெல்லாம் மேலும் கீழும் நகரக்கூடியது தான், ஒரு வட்டம் தான். அதே நேரத்தில் ஒரு மனிதன் நிரந்தரமான துன்பத்தை நோக்கி நகர்வதில்லை, நிரந்தரமாக அவன் வாழ்க்கையில் சந்தோஷம் இருப்பதில்லை. காரணம் கர்மா என்று சொன்னாலும் கூட கிரகங்களுடைய நிலை தான். அந்த வகையில் நவ கிரகங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நம்ம இயக்கி வருகின்றன. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ஆனி மாதம், இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நாம் ஜோதி சோழி பிரசனம் பார்த்தாலும் கூட நவ கிரகங்களுடைய பயிற்சி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய பயிற்சி தான். அதில் முக்கியமாக பார்க்க போகிறது கர்மாவின் கர்த்தா என்று சொல்லக்கூடிய நம் வாழ்வை கர்மாவுக்கு ஏற்ற வகையில் இயக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு உண்டு தான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமையாக இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் ஒரு கிரகத்தினுடைய இருப்பை வைத்தே சொல்ல முடியாது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சி ஆகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மம்லேருந்து கன்னிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகின்றார். ரிஷபத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு குரு பகவான் இன்னும் சூரியனும் பயிற்சி ஆகின்றார். இந்த ரெண்டு பயிற்சி தான். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2 கிரகங்களுடைய பயிற்சியே மேஷராசியினுடைய தீர்மானிக்க போகின்றது. அது என்ன பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியான குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு யோக குருவாக இருந்தாலும் கூட சனி பகவான் அந்த யோகத்தை தருவதற்கான சில சூழ்நிலைகளை மாற்றி விடுகின்றார். நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்கள் கிடைத்தாலும் கூட உடல் ரீதியாக மன ரீதியாக சற்று கவனமாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன சூழ்நிலை மனதை சங்கடப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். எப்பொழுதோ செய்த தவறு, என்றோ விளைத்த விதை இன்று மரமாகி நம்மை பயமுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இருந்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் தான் மேஷராசியை பொறுத்த வரைக்கும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதுதான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விரய சனியாக இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் இந்த சோழி பிரசனத்தில் மேஷராசிக்கு அந்த விரய சனி எப்படி வரும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும்போது மருத்துவம் சார்ந்த சில விஷயம் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால மிக கவனமாக இருங்கள். அதே நேரத்தில் பேசும்பொழுது முன்னுக்கு பின் முரணாக பேசாமலும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று தன்னுடைய வேலை எங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் அது பாட்டுக்கு இயங்கும். நாம் நம்முடைய நிலையை தான் பார்க்கணுங்க. காரணம் என்னன்னா, இந்த உலகம் அவனவன் ஆயிரம் சுமைகளோடு நகர்ந்து கொண்டிருக்கின்றார். நம் குடும்பம் நம் வாழ்க்கை என்று சில சுயநலத்தை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் தான். காரணம் என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக சனி பகவான், சனி பகவானுடைய முழுமையான விரய சனியாக இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் விரய சனியாக இருந்தாலும் கூட அது பார்த்தீங்கன்னா அந்த 6, 9ஆம் வீட்டை பார்க்கின்றார். அப்போ கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்ற வகையில் பார்க்கும் பொழுது சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்தவரை ரிஷபத்திலிருந்து மிதுனம் போகின்றார். அந்த வகையை பார்க்கும்போது இரண்டு கிரகங்கள் அற்புதமாக உங்களுக்கு துணை செய்ய போகின்றன. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் களத்திரகாரகன் சுக்கிரனும் ஒரு நல்ல மாற்றத்தை ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் கிடைத்தால் மட்டும் போதுமா? அந்த சந்தர்ப்பத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்த வேண்டும். ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த ஆனி மாதம் மேஷராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் மேஷராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல ஆற்றல். ஆற்றல்னா எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, மன ரீதியாக வரக்கூடிய ஒரு ஆற்றல் ஒன்று, உடல் ரீதியான ஒரு ஆற்றல். ஏற்கனவே மன ரீதியாக உடல் ரீதியாக பலகீனமாக இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த ஆனி மாதம் அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த தன்னம்பிக்கை தரக்கூடியவன் யார்? ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னா கிரகங்களுடைய இயக்கமும் அந்த தன்னம்பிக்கையை சில நேரங்களில் ஒரு நல்ல வாய்ப்பை அமைத்து தரும். அந்த வகையில பார்க்கும்போது மேஷராசிக்கு தன்னம்பிக்கை மிகுந்ததாக எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு தன்னம்பிக்கை வேணும் இல்லையா? அந்த தன்னம்பிக்கைக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை யாருன்னா செவ்வாயும் களத்திரகாரகன் சுக்கிரன். குடும்பத்தை இதுவரை இருந்து வந்த மனவேதனைகள், கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு அந்யோன்ய குறைபாடுகள் எல்லாம் மாறி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல மாற்றத்தை செவ்வாய் மேஷராசிக்கு தருவார். உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்த முயற்சி செய்தாலும் கூட அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அந்த செவ்வாய் நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களுக்கு பக்க துணையாக இருப்பதனால அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் எந்த விதமான சவால்களையும் சமாளிக்கின்ற ஆற்றலையும் செவ்வாய் தருவார். என்னுடைய அனுபவத்தில் இந்த இரண்டு கிரகங்கள், சூரியனும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் துணை இருப்பதனால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியான ஒரு தருணம் இந்த மேஷராசிக்கு இந்த ஆனி மாதம் அமைகின்றது. அதே நேரம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் மிக முக்கியமானது. நான் சொன்னேன் அல்லவா, சனி பகவானுடைய பார்வை. சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு 6, 9ஆம் வீட்டை பார்ப்பதனால கொஞ்சம் உடல்நிலையில கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது எச்சரிக்கையா இருங்க. எந்தவித முயற்சியா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது சிறப்பு. காரணம்னா நண்பனும் பகைவனாக மாறுகின்ற ஒரு காலகட்டம் மேஷராசிக்கு. காரணம், நீங்க என்னதான் நல்லது செய்தாலும், உடல் ரீதியா மன ரீதியா செய்தாலும் அது உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருப்பது சிறப்பு. அதே நேரத்துல வேலை செய்யும் இடத்துல மேல அதிகாரிகளுடைய ஆதரவும் அனுசரியும் கிடைப்பதற்கான ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். சிலர் இடம் விட்டம் இடம் மாறுவதற்கான நல்ல சூழ்நிலை அமையும். அது வேலை நிமித்தமாக அமையும். குறிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் சமமாக ஒரு சூழ்நிலை தான் நிலவுகின்றது. அதே நேரம் உங்கள் கருத்துக்களை பொறுத்தவரைக்கும் யார் மீது திணிப்பதற்கும் உங்கள் கருத்துக்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சிறப்புது. தொட்டதும் துலங்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் திரும்பவும் ஒன்று சொல்கின்றேன், நல்ல வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் கூடி வருகின்ற நேரம். அதே நேரத்தில் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா தவறான மனிதர்களின் தொடர்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பும், ஏற்கனவே தவறான தொடர்புல இருந்தாலும் கூட அந்த தொடர்பினால பாதிப்புகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். சின்ன சின்ன மன கோபங்களும் மன சஞ்சலங்களும் வந்து சேரும். குறிப்பாக கணவன் மனைவி உறவு ஒரு அற்புதமான உறவு தான் அந்த கணவன் மனைவி உறவு. அந்த உறவை புரிந்து கொள்கிற ஒரு சரியான நேரங்க. மனைவி கணவனையும் கணவன் மனைவியையும் புரிந்து கொள்கின்ற அந்த அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் அவர் மீனத்தில இருந்து மேஷம் வருகின்றார். ஒரு அற்புதங்க. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மனிதன் 1000 பட்டங்கள் வாங்கலாம், பதவியை நோக்கி நகரலாம், பேரும் புகழும் அடைந்தாலும் அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமானால் களத்திரகாரகன் சுக்கிரன் ஒரு அருமையான சந்தர்ப்பம். மீனத்தில் இருந்து அவர் மேஷம் நோக்கி வருகின்ற அருமையான சந்தர்ப்பத்தை மேஷராசிக்கு அமைகின்றது. குலதெய்வ வழிபாடு, இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு நீங்கள் அவசியம் இருக்கணும். 1000 தெய்வங்கள் நம் முன் வந்து ஆடினாலும் கூட குலதெய்வத்தின் பாதத்தை நோக்கி நகர்வீரினால் மேஷராசி இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல மாதமாக, ஒரு அற்புதமான மாதமாக, நல்ல மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக, கவலை தீர்கின்ற ஒரு மாதமாக, கண்ணீர் துடைக்கின்ற ஒரு மாதமாக அமையும். குறிப்பாக ஒன்று சொல்ல வேண்டும், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து அமர்வதனால ஆரோக்கியம் சீராக இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால் லாபஸ்தானத்தில் சூரியன் வராருங்க. இந்த லாபஸ்தானத்தில் சூரியன் வரும்பொழுது பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இதுவரை பொன்னையும் பொருளையும் தேடி அலைந்த வாழ்க்கையில ஒரு பொட்டு தங்கமாக வாங்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு நல்ல தீர்வை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு இந்த ஆனி மாதம் அமைகின்றது. எந்த செயல்களையும் வெற்றிகரமாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரன் அமைவான். அருமையான ஒரு நல்ல வாய்ப்பு. அதே நேரம் நிதானமும் பொறுமையும் கைகொள்வீர்களால் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றி நான் அடிக்கடி ஏன் சொல்றேன் அப்படின்னா அனுபவம் தான். அலை அலையாக இந்த ஆலயத்தில் நகர்கின்றார்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே பாதசனீஸ்வரர் தான். பேர் அவர் பாதம், பாதம் காரணம் என்ன, அவருடைய திருவடிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 1000 திருவடிகள் இருந்தாலும் சனி பகவானது திருவடி சொல்வார்கள் கிராமத்துல எல்லாம், சாட்சிக்காரன் காலை விட சண்டைக்காரன் காலை சிறப்பு என்பார்கள். அந்த வகையில் ஒரு முறை மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதத்திற்குள் ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை மனமுருக வழிபட்டாலே போதும். அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் நல்ல மாதமாக, சிறந்த மாதமாக, வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது.